நான் சாகும்போது என்னுடைய உலகமும் என்னுடைய சேர்ந்து அழிந்து விட போகிறது.
ம்.
இப்படி ஒரு இந்த நாவல் படித்த நாவலில் இந்த ஒரு லைன் வருது. இது என்ன நாவல்னா உலகின் கடைசி மனிதன்.
சரி. ஓகே.
ஸோ உலகின் கடைசி மனிதன்.
ஸோ எல்லா மனிதனுமே அவனை பொறுத்தவரைக்கும் கடைசி மனிதன்.
ஆமாம், அவனுக்கு ஒரு உலகம் இருக்கும், அவனை சார்ந்த நினைவுகள், அவன் வாழ்க்கை அனுபவம் எல்லாம் அவனோட இதாயிருது.
ஓகேவா? ம். ம்.
அதை ரெஃபர் பண்ணி இன்னொரு லைனும் வருது இந்த நாவலில்.
ம்.
குடியிருப்பவர்கள் வெளியேறிய பிறகு வீடுகள் இறந்து விடுகின்றன.
ம்.
இது வந்து பாலஸ்தீன கவிஞர்.
கரெக்டு. நம்ம பழைய வீடுகள்லாம் பார்த்தோம்னா, இப்போ இவன் நம்ம மதுரைக்கே போகிறோம், வீடெல்லாம் பார்த்தோம்னா ஒட்டடா படிஞ்சு அந்த இடத்துல யாருமே இல்லாத மாதிரி உள்ளுக்குள்ளே போய் என்னடா இங்கெல்லாம் இருந்தோம்ல, என்னடா இப்படி ஆயிடுச்சு வீடு அப்படிங்கிற ஒரு வருத்தங்கள் நமக்குள்ள இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, அந்த இடத்த விட்டு நம்ம வந்ததுக்கு அப்புறம் அது அது ஓவர்ன்ற மாதிரி ஆயிருது, சாப்டர் ஓவர்ன்ற மாதிரி.
ஆமாம், அந்த Chapter over. அதை வந்து திருப்பி நம்ம திருப்பி பார்த்தோம்னா அது அது அதோட முடிஞ்சு போச்சு, அதில் என்ன இருக்குது சொல்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, கரெக்ட்.
ஸோ இது சாவோட தத்துவத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு நாவலாக தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அப்படிதான் இருக்கு.
ம்.
இந்த நாவல் ஃபுல்லாமே ஒரு சாவு, அதை பத்தியான ஒரு விசாரணைகள், அதை பத்தியான ஒரு இன்ட்ராக்ஷன், அதாவது அப்பா மகளுக்குள்ள இன்ட்ராக்ஷன்.
ம். ம். ம்.
நீலம்னான்றவங்க அந்த நாவலில் ஒரு முக்கிய கதாபாத்திரமா வராங்க.
ம்.
ஸோ அவங்க சாவங்க நெருங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதை பற்றி அவங்க நெருங்கும் போது அவங்க எப்படி வாசிப்பு அனுபவம் அவங்களுக்கு எப்படி கிடைக்குது, அதுக்குண்டான இன்ட்ராக்ஷன்ஸ் எப்படி, அவங்க அப்பா ஒரு தோழர், அவர் வந்து நிறைய ரஷ்ய இலக்கியங்கள்லாம் படிச்சதுனால ரெண்டு பேருக்கு உண்டான இன்ட்ராக்ஷன்ஸ் வரும், நிறைய கிராஸ் ஓவர் வரும்.
ம். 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 ம்.
இவங்க பேரே நீலம்னான்றது எதுலேருந்து வச்சிருப்பாங்கன்னா தாய் நாவலில் வர அந்த கேரக்டர் அவங்க ஞாபகார்த்தமாக தான் நீலம்னான்றதை வச்சிருப்பாங்க.
ம். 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 ம்.
அதை தாண்டியுமே நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டே இருக்கும். எப்படின்னா இப்போ செக்காவோட பந்தயம்ன்ற ஒரு கதையை பேஸ் பண்ணி தான் அது நம்ம பேரலாவே இதை பொருத்தி பார்க்கலாம் இந்த கதைக்கும்.
ம். ம். ம்.
நீங்கள் பந்தயம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாம், பந்தயம் படிச்சிருப்போம். அதில் 2 பேர் பந்தயம் போடுவாங்க.
ஆமாம்
அந்த அறையில் தங்கி இருந்து.
ஆமாம், அதாவது எது மரண தண்டனையா ஆயுள் தண்டனையா ஒரு கேள்வி போகும்.
ம்.
அதை இது பண்ணுவாங்க, 2 மில்லியன் இது தரேன், நீ 15 வருஷம் உள்ள இருக்கேன் ஒருத்தர் ஒத்துப்பாரு.
ம். ம். ம்.
அது எவ்வளோ கொடுமையா இருக்குன்ற ஒவ்வொரு வருஷம் நெருங்க நெருங்க ஃபர்ஸ்ட் ஜாலியா இருக்கிற மாதிரி.
அதில் மெயினாக வந்து என்னென்னா, உலகத்தில் எல்லாத்தையுமே படிச்சிருவார் அவர்.
ஆமா ஆமா
தத்துவங்களை படிப்பார், இதை படிப்பார், கொஞ்சம் எல்லாம் சரக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பார், கஞ்சா அடிச்சுக்கிட்டே இருப்பார், இல்லை அந்த மாதிரி நிறையா வரும்.
ஆமா, கரெக்டு.
கடைசியில் அது வந்து வாழ்க்கையை மனிதர்களை தொடாமையே அவர் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்தை வேஸ்ட் பண்ண மாதிரியான ஒரு இது வரும்.
ஆமா ஆமா, கரெக்டு.
ஸோ அது வந்து அந்த அதையும் இந்த நாவலை எப்படி சேர்க்குறாங்க, என்ன மாதிரி சேர்க்குறாங்க? ஸோ இவங்களும் இறந்து போகிறத
ஆமா, இவங்க அந்த இறந்து போற தருவாயில தான் வந்து நிறைய படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
நிறைய வாசிக்கிறாங்க. ஆ.
ஏன்னா அவர் சிறைக்குள்ள இருக்காரு, இவங்க வந்து தனிமையா வேலை தேடுறதுனால அவங்க ஒரு இடத்துக்கு வந்து ஃபுல்லா படிப்பு மட்டும் தான் இதா இருக்கு.
ம். ம்.
அதாவது ஒரு வீட்டுக்குள்ள பூட்டிட்டு அவர் படிக்கிறாரு.
ம்.
இவங்க வெளி உலகத்துல இருந்தாலும் இவங்க நோய்வாய்ப்பட்டதுனால அந்த படிப்பு மூலயமா இவங்க ஓகே தன்னை மீட்டெடுக்க பாக்குறாங்க.
ம். ம். மீட்டெடுக்க பார்க்குறாங்க. ஸோ ஒரு ஒரு வாசிப்போட சுவையை பற்றி இந்த நாவல் சொல்லுதுன்னு சொல்லலாம்.
ஆமா, கரெக்ட். ஆமா, அவங்க படிக்க அந்த செக்காவது படிக்கும் போதே அவங்களுக்கு இதா இருக்கும், அடுத்து என்ன அடுத்து என்ன, நம்ம லைஃப் மாதிரியே ஒட்டி வருது, அவங்களுக்கு பயம் வந்துடும், இதை படிக்காம நம்ம இதாயிருவோமா அப்படின்ற கடைசியில் அது படிக்க முடிக்கிற மாதிரி தான் நாவலும் முடிச்சிருப்பாங்க.
இல்லை? ம். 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 ம்.
ம், ம்.
அப்படி போகும்.
சரி, சரி, சரி. இப்ப இதுல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நாவல் வந்து ஒரு வடிவத்துல ஒரு புதுசா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு கரண் கார்கி மாதிரியான தோழர்கள் வந்து சொன்னாங்க.
ஆமா
ஸோ நீங்க இந்த கிராஸ் ஓவரை தான் சொல்றீங்க.
ஆமா, கரெக்டு. அது நம்ம ஜென்ரலாக என்ன ஆரம்பிப்போம், ஒரு கதை இருக்கும்.
அதை தாண்டி இந்த நாவல்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவராகவே வராரு.
ஆமா, கரெக்டு, கரெக்ட் இருக்கு.
அந்த மாதிரியான சுவாரஸ்யங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க.
கரெக்ட். நிகழ்காலத்து புத்தக கண்காட்சிக்கு போய் இது பண்றப்போ அவங்ககிட்டே கேட்பாங்க, இந்த செக்காவோட பந்தயன்ற கதை எங்க இருக்கு? முதல்ல அவங்களுக்கு தெரியாது, அவங்க தான் சொல்லுவாங்க இவர் தான் எஸ்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன ஒரு புதுமையாக நான் புரிஞ்சுக்கிட்டுறேன்னா, சமகாலத்தில் ஒரு எஸ் ராமகிருஷ்ணன் வராரு. எஸ் ராமகிருஷ்ணன் வந்து படித்த செக்காவ் அவரும் வராரு.
ஆமா
ஸோ அவர் வந்து ஏற்கனவே இறந்த ஒரு எழுத்தாளர், ரஷ்ய எழுத்தாளர். ஸோ ரஷ்யா இந்த பக்கம் எஸ் ராமகிருஷ்ணன் விருதுநகர், இந்த பக்கம் ஒரு சென்னை, இதெல்லாம் கலந்து ஒரு தாய் வந்து மகளாக வராங்க. நிறைய ஒரு புதுமைகள் வந்து ஒரு ஒரு மேஜிக்கல் மெட்டீரியல்.
ஆமா
நம்ம கரண் கார்கி தோழர் சொல்லுவார்ல, அது ஒரு மேஜிக்கல் மெட்டீரியல் அப்படிம்பார்ல, அப்படி சொல்லலாம்ல.
ஆமா, அந்த மாதிரியான ஒரு கரெக்ட்.
ம்
பல கிராஸ் ஓவர் வரும்போது நமக்கே சார் அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமா இருந்துச்சு.
ம். அது ஒரு ஒரு யூனிவர்ஸாக அது கிரியேட் ஆகுது, ஒரு குட்டியாக கிரியேட் ஆகுது.
ஆமா, யூனிவர்ஸா கிரியேட் ஆகுது.
ம் ம்
நம்ம ஒரு வாசிப்பு அனுபவமும் வித்தியாசமா இருக்குல்ல.
ம் ம்
ஒரு எழுத்தாளர் எழுத்தாளரே வராரு, பழைய கதையை வந்து எப்படி இப்போ இருக்கிற அவங்க நோய்வாய்ப்பட்டமோ அதை எப்படி ரெண்டுத்தையும் சேர்க்குறாங்க.
ம் ம். New way of story telling.
New way of story டெல்லிங்லேயுமே.
அதில் வந்து தமிழில் ஒரு முக்கியமான ஒரு படைப்பாக மாறுது.
ஆமா, மால்கம் ட்ரவ் நல்லா இது பண்ணியிருந்திருக்காரு. அது நம்ம படிக்க ஆரம்பிச்சோன்னா கட கட கடன்னு சரளமாக போயிட்டே இருக்கு.
ம் ம் ம்
ஒரு அரை மணி நேரத்தில் படிச்சிடலாம்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு நாவல் தான் இது.
படிச்சிடலாம். ம்
ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு ரீடிங்க்கு ஒரு இதாக இருக்கும்ல, செக்காவ் இந்த இது ரெண்டு கதையை இணைச்சு புரிஞ்சிக்கக்கூடிய.
ம். அதாவது அந்த ஒரு பந்தயம்ங்கிற கதையிலே இவர் மேலே அது மேலே ஒரு கதை எழுதியிருக்காரு.
ஆமாம், கரெக்டு,
அந்த லேயரில் ஒரு கதை எழுதியிருக்காரு. அந்த லேயருக்குள்ள இது பந்தயம் வருது.
பந்தயம் வருது.
இது நம்ம ஊருக்கு ஒரு புது மெட்டீரியல் தான்.
ஆமாம், புது மெட்டீரியல். ஆமாம்,
ம். அப்புறம் வேற ஏதாவது புத்து புத்து புத்து
வேற அவ்வளோதாங்க. வேற அது நல்ல ஒரு படிப்பு, வாசிக்கிறது நல்ல அனுபவமாக இருந்துச்சு.
ம்.
விசாரணைகள், தத்துவ விசாரணைகள் அந்த மாதிரி ஒரு இதாக இருந்துச்சு.
ஆ. சாவை பற்றி விசாரணைகள், எது இது எது வாழ்றது.
சாபத்தி விசாரணைகள். ஆமாம்
எனக்கு இந்த பந்தயம் கதை மூலமாகவே நிறையா அந்த எல்லாத்தையும் படித்து எல்லாத்தையும் எல்லாமே இருந்தாலும் உலகத்தில் மிகப்பெரிய இசையும் மிகப்பெரிய
ஆமாம், கரெக்ட். அது ஆமாம், மதுவாக இருக்கட்டும், போதை தரக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் பண்ணாலுமே.
விஷயங்கள் இருந்தாலும் ஆமாம், இன்னும் அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு நான் நிறைய படங்கள் பார்க்குறப்ப யோசிப்பேன். ஒரு நல்ல படம் பார்க்குறோன்னா அடா சூப்பரா ஏய் செம்மையாக இருக்குல்ல அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ஆமாம்,
நீங்கள் சும்மா தனியாக இந்த உலகத்தோட பிரிஞ்சு இருக்கிறது இருக்குல்ல, அந்த விஷயத்தை வந்து ஒரு கொடூரமான ஒரு தனிமையை வந்து அந்த பந்தயம் கதை வந்து ஒரு பிரதிபலிக்கும் இல்லை?
எத்தனை நாள் தான் தனியாக இருந்த முடியும். ஆமாம் ஆமாம் ஆமாம். பந்தயம் லாஸ்ட்டாக அவர் சொல்லுவார்ல, அந்த ஜெயிலில் இருக்கிறவர், இந்த இதை போட்டிக்கு நான் 5 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் போயிடுறேன், என்னால் இருக்க முடியல.
இருக்க முடியல.
வாழ்க்கை அப்படிதானே, நம்ம 4 செவத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு எதுவும்.
இருந்து அது ஒன்றும் இல்லைல்ல. ஒரு மனிதர்கள் ஒரு பழக்கவழக்கம், உரையாடல், ஷேரிங்கு.
ஆமாம், பரஸ்பர ஒரு உரையாடல், பரஸ்பர ஒரு இது.
குட்டியா காசு இல்லைன்னா கூட நம்ம இருந்துக்கலாம், கஷ்டப்பட்டா கூட இருந்துக்கலாம், கொசு கடிச்சா கூட இருந்துக்கலாம்.
ஆமாம்
ஆனால் சக மனிதர்கள் ஒருத்தர் இல்லாமல் நீங்கள் மட்டும் இருக்கிறது இருக்குல்ல, அப்படி கூட புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், அதை விட
உலகில் கடைசி மனிதன்கிறது வந்து நீங்கள் அந்த செக்காவு கதைக்குமே இந்த டைட்டில் வந்து பொருந்துறதா நான் பார்க்குறேன்.
ஆமாம் இது ஆமாம், 2 கதைகளுக்குமே ஒரே டைட்டில் இது பண்ணலாம்.
ம். வேற ஏதாவது?
வேற எது?
நன்றி.
நன்றி, நன்றி.